தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. நான் அப்பாவுக்கும் பையனுக்கும் உரசல் ஆரம்பிச்சிருச்சு போலயே. இந்த உரசல் நான் ரொம்ப நாள் முன்னாடியே எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் சொல்லுங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த உரசல் வந்து? நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு முதல்ல?
எனக்கு வந்து நான் அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த விவாதம்னு சொல்றதா இல்ல வாக்குவாதம்னு சொல்றதான்னு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ள அப்பாவும் மகனும் எப்படி சண்டை போட்டுருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு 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 ரூம்குள்ள நடக்கிற சண்டை மாதிரி தான் ஸ்டேஜ்ல இருந்தது.
ம்
அதாவது அந்த கட்சியில இப்ப சுத்தி யாரு இருக்கா என்ன இருக்காங்க, ஒரு மீடியால ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, எதுவுமே அந்த ஒரு என்ன சொல்றது அவேர்னஸும் இல்லை.
ம்
அவேர்னஸை கடந்து அந்த ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த மோதல் ஒண்ணு வெளிப்பட்டது. மோதல்ங்கிறத விடையும் அன்புமணியோட அக்கா மகனை வந்து மாநில இளைஞரணி தலைவரா நிரூபிக்கிறதுக்கு அவர் முடிவு சொல்றாரு.
ம் ம்
அதுக்கு வந்து அன்புமணி எப்படி ரிட்ராக்ட் பண்றாரு அப்படின்னா, இப்பதான் சின்ன பையன் இப்பதான் வந்திருக்கான், குடும்பத்துல இன்னொருத்தனை எதுக்கு இப்ப போடுறீங்க அப்படின்னு வந்து கேக்குறாரு.
ம்
இது வந்து உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஃபேமிலி பாலிடிக்ஸ்ன்னு நினைக்கிறதா இல்ல வந்து இப்ப எல்லா நான் என் பார்வைக்கு வந்து நான் அதை எப்படி பாக்குறேன்னா, என்னோட லாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, இந்த முடிவை முன்னாடியே எடுத்திருப்பாரு ராமதாஸ் அவர்கள். இந்த பொதுக்குழுல இந்த தீர்மானத்தை சொல்ல போறோம், இந்த முடிவை சொல்ல போறோங்கிறது வந்து அன்புமணிக்கும் தெரியும் அப்படிங்கிறதா என்னோட பார்வை.
ம்
ஏன்னா அது ஒரு மேஜர் டிசிஷன். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா தலைவருக்கு தெரியாம எப்படி எடுக்க முடியும்? இல்ல டைரக்டா வந்து பொதுக்குழுல சொன்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதா என்ன?
ஒருவேளை எக்ஸ்பெக்ட் பண்ணாமையும் இருந்திருக்கலாம். ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நிச்சயமா. ஏன்னா வந்து ராமதாஸ் பேசும்போது சொன்னார், உங்களுக்கு ஒரு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது உங்க குடும்பத்துல இருந்து யாராவது வருவாங்களான்னு. ஸ்டாலின் சொன்ன மாதிரி பார் உள்ளவரை கிழக்கில் சூரியன் உதிக்கும் வரை, அது மாதிரிலாம் வந்து டைலாக்லாம் விட்டு எங்க குடும்பத்துல இருந்து யாரும் வரமாட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில யாரும் வரமாட்டாங்க, அரசியல்ன்ற வாடையே இருக்காதுன்னு சொன்னவர் தான் ராமதாஸ். ஸோ இப்போ அன்புமணி ராமதாஸ் உள்ள வந்துட்டாரு. ஸோ ஒருவேளை மக்கள் திருப்பியும், ஏன்னா நீங்க வந்து திமுக எகெயின்ஸ்டா நீங்க வந்து என்ன பேச முடியும் இப்போதைக்கு? அரசியல் 2026 நோக்கி நகரும் போது குடும்ப அரசியல், மன்னராட்சி இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? அதை எகெயின்ஸ்டா நீங்க பேசணும் அப்படின்னா அட்லீஸ்ட் சம்திங் நீங்க வந்து உங்க கட்சியை முதல்ல நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி இம்மீடியட்டா சொல்லிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால அந்த கோபமாவும் இருக்கலாமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சௌமியா அன்புமணி ராமதாஸ் வந்து நிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து அன்புமணி சொன்னதாகவும் ஒரு தகவல்கள் வருது. அதே மாதிரி என்டிஏல வந்து கூட்டணி வேணாம், நம்ம வந்து அதிமுகவோடய கூட்டணியில இருப்போம் அப்படின்னு ராமதாஸ் சொன்னதாகவும், இல்ல அன்புமணி தான் அவரை ஃபோர்ஸ் பண்ணி என்டிஏல கூட்டணி உள்ள வர வச்சதுக்காகவும் ஒரு கருத்துக்கள் இருக்கு. ஸோ அதனால ரெண்டு பேரும் அப்படியே பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய தகவல்கள் வந்துச்சு. But I am not surprised. நீங்க அப்படி பார்க்கலையா?
இல்ல, நான் வந்து இந்த பொதுவா ராமதாஸ் அவர்கள் வந்து அவர் ஒரு கன்னிங்கான பொலிட்டிஷியன் உங்களுக்கு. அவர் அப்படி இருந்தனாலதான் அவர் இவ்வளவு நாளா அந்த கட்சியை வந்து இவ்வளவு முடிவுகள் மாத்தி மாத்தி கூட்டணி வச்சும் அந்த அவங்களுக்கு உண்டான அந்த பார்கெனிங் பவரை இந்த கூட்டணி டைனமிக்ஸ்ல அவங்களுக்கு உண்டான பார்கெனிங் பவரை இன்னைய வரைக்கும் தக்க வச்சிருக்காருல்ல.
ஆமா.
அவர் இருக்கிறதுனாலதான் என்டிஏ ஒரு அணி, அதிமுக ஒரு அணி அமைக்கணும்னாலும் பாமக இருக்கணும். இப்போதைக்கு அதுதானே நிலைமை. இப்ப நீங்க நான் இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப கூட்டணி கட்சிகள்னு பார்த்தாலே விசிகா வந்து ஒரு ஹைலைட்லேயே வர்றாங்க.
ஆமா.
அவங்கதான் வந்து ஒரு வெற்றி கொடுக்குறாங்க. இப்போ திமுகக்கு தொடர்ச்சியா வட மாவட்டங்கள்ல வெற்றி கொடுக்கறது வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து இப்போ திருமாவளவன் விசிகா கட்சியா மாறிட்டாங்க.
ஆமா.
சோ இதுக்கு அகேன்ஸ்டா வந்து நம்ம ராமதாஸ் அவர்கள் ஏதாவது பண்ணி ஆகணும் களத்துல.
ஆமா.
இல்லைன்னா அவங்க ரிலவன்ஸை இந்த கூட்டணி டைனமிக்ஸ்குள்ள வந்து அவங்களால ரிலவெண்டா இருக்க முடியாது.
ம்.
அந்த பார்கெனிங் பவரை கூட்ட முடியாது. நீங்க பாத்துட்டீங்கன்னா இப்போ இவர் விஜயகாந்த் அவர்களோட நினைவு நாள்ல பிரேமலதா அம்மையார்கள் வந்து முத பத்திரிகை வச்சது ஸ்டாலின் அவர்களுக்கு தான்.
ம்.
அவங்க அதுக்கு முன்னாடி வந்து கடினமா விமர்சிச்சுக்கிட்டு திமுக அரசாங்கத்தோட செயல்பாடுகளை விமர்சிச்சுக்கிட்டே பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்து ஒரு பேட்டியை கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து பத்திரிகையை முதல்ல வந்து ஸ்டாலின் வைக்கிறாங்க. இந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எது பெரிய பலம் அப்படின்னா இப்ப இருக்கிற பிரைமரி போர்சஸ் யாருன்னு பாருங்க நீங்க களத்துல.
ம். ம். ஓகே.
நாலு பேர் பொறுத்த வரைக்கும் இப்ப விஜய் வந்து இன்னும் டிக்ளேர் பண்ணாததுனால நம்ம அவரை மட்டும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு விஜய் இருக்கவங்களை பாத்தீங்க அப்படின்னா நீங்க திமுக ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், அதிமுக ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், நாம் தமிழர் ஒரு பிரைமரி ஃபோர்ஸ், பாஜக ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இருக்கா.
ம்.
இப்போ இந்த கணக்குப்படி பார்த்தா 4 விஜய் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெளிவா நம்ம சொல்லல, அதனால அவரை இப்ப விட்டுறலாம்.
ம். ஆமா.
இந்த 4 பேருக்குள்ளதானே இவங்க வந்து இந்த கூட்டணி கட்சிகள் பாமகவும் சரி, தேமுதிகவும் சரி, இவங்க விசிகாவும் சரி, இது இந்த பிரைமரி ஃபோர்ஸஸ் தானே, இவங்களுக்குள்ளதானே இவங்களால தேர்ந்தெடுக்க முடியும்.
ம்.
அதுல சீமான் அவர்கள் தனித்து தான் போறேன்னு முடிவு எடுத்து போய்கிட்டு இருக்காரு.
ஆமா.
மிச்சம் இருக்கக்கூடிய 3 கட்சிகள்ல பாமகவுக்கு எங்க பார்கெனிங் பவர் இருக்கும்?
ம்.
உங்களுக்கு ஒண்ணு அதிமுக பக்கம் பார்கெனிங் பவர் பண்ணணும், இல்லைன்னா பிஜேபி பக்கம், இல்லைன்னா திமுக பக்கம் கூட பார்கெனிங் பவர் பண்ணலாம். 3 டோர் ஓப்பனா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்னுமே ரொம்ப வசதி.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா Bargaining power?
கரெக்ட். ம்.
அதனால அந்த பார்கெனிங் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு விசிகா முயற்சி பண்ணுது, தேமுதிக முயற்சி பண்றாங்க. ஏன்னா தேமுதிக பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டு திமுக போய் பாக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்னா பாஜக ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க, வந்து பார்கெனிங் நாங்க ஹெவியா வேணும், இல்லைன்னா இந்த பக்கம் கூட எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சோ இப்படி ஒருத்தங்களை காட்டி இன்னொருத்தங்க சொல்றதுதான் வந்து கூட்டணி டைனமிக்ஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம். ரைட்டு.
இதுதான் பேசிக்கா வந்து இன்னை வரைக்கும் ராமதாஸ் அவர்களும் பின்பற்றி வந்திருக்காரு. சோ இந்த இடத்துல அவருக்கு யார் யாருன்னா மூணு ஆப்ஷன்ஸ் ஓப்பனா இருக்கு.
ம்.
அவர் எல்லா இடத்துலயும் எதிர்பார்க்கறாங்க.
<laughs> ஓகே. ம்.
உங்களுக்கு புரியுதா? நீங்க இவங்க விசிக வெளியே போயிட்டாலுமே வந்து அதனாலதான் வந்து ஸ்டாலின் அவர்கள் நீங்க தேவையில்லைன்னு காமிக்கிறதுக்கு தான் வந்து எதிர்த்த வந்து ஒரு கருத்து சொல்லிட்டு இருந்தாரு. உங்களுக்கு புரியுதா?
ம்.
சோ அதனால ராமதாஸ் அவர்களுக்கு வந்து அவரோட பார்கெனிங் ரெண்டு கட்சியோட முடங்கி போறோங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா அவங்க தேமுதிகவை கூட உள்ள கொண்டு வரலாம். இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸுக்கு தான் வந்து அந்த கணக்குக்குள்ள ரெண்டு பேரும் வந்துட்டாங்க முன்னுக்கூட்டியே.
ம். ஓகே.
விசிகா வந்து இந்த கூட்டணி கணக்குகளை வந்து அவங்களோட பார்கெனிங் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜிஸ்ல கணக்குல எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பாமக தான் வந்து பின்தங்கி இருந்துச்சு, இன்னும் வந்து ஒண்ணுமே சொல்லாம இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப தேமுதிகவும் வெளியே வந்த உடனே இவங்களுக்கு வந்துட்டு we have to be in this கூட்டணி டைனமிக்ஸுக்குள்ள இருக்கணும், பார்கெனிங் பவர் ஏத்திக்கணும்னு.
ம்.
ஸோ அதனாலதான் கட்சி உடையிறதுனால அன்புமணிக்கும் தெரியும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு, ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும் பிரயோஜனம் கிடையாதுன்னு கட்சி உடையிறதுனால.
கட்சியெல்லாம் உடையெல்லாம் செய்யாது. எனக்கு என்னமோ அது வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ்.
இல்ல
சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா அவங்க இப்படித்தானே பொட்ரே பண்றாங்க. கட்சி வந்து உடைய போகுது. இப்ப நீங்க திமுக சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பாமக ரெண்டா உடைய போகுதுங்கிற லெவலுக்குள்ள அதை ப்ரொபகண்டா எடுத்துட்டு போறாங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் உடையாது. ஏன்னா கலைஞர் இருக்கும்போது நீங்க பாத்திருக்கீங்களா, ஸ்டாலினை ஒரு சைட்ல ஏத்தி விடுவாரு, அதுக்கப்புறம் திருப்பி இந்த சைட்ல மு க அழகிரியை ஏத்தி விடுவாரு. சோ இன்னைக்கு வந்து அவரோட பாலிடிக்ஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் ஓவரா தன்னையும் தாண்டி ஒரு தலைவர் கட்சிக்குள்ள இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபீலிங் இருக்கும். அது வயசாக வயசாக அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இந்த சைட்ல ஒருத்தர் நம்ம வந்து இந்த சைட்லயும் நம்ம ஒரு படைத்தலைவன் வேணுமே அப்படின்ற மாதிரி இருந்து நினைச்சு அப்படி பண்றாரோ, கலைஞரோட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை இவர் ஃபாலோ பண்றாரோ நான் நினைச்சேன். ஒருவேளை அப்படியும் இருக்கலாமே அப்படின்ற மாதிரி. This are all internal politics of Pattali Makkal Katchi அப்படின்னு.
நிச்சயமா, ஏன்னா நீங்க ரெண்டு பேரை வளர்த்து விட்டு அவங்களுக்கு உண்டான போட்டியில கட்சி இன்னும் அதிகமா வளரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. நீங்க ரெண்டு பெரிய தலைவர்கள் மாதிரி ரெண்டு ஒரு இளைஞரணி தலைவரையும் ஒரு தலைவரையும் வளர்த்து விட்டாங்கன்னா நீங்களுக்கு வந்து ஒரு அடுத்த ஃபோர்ஸும் வந்து அந்த ஒரு போட்டி போட்டு வளருவாங்கன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. பட் நான் அது வந்து அப்படி ஒரு விஷயமா இருந்தாலே வந்து இது வந்து அவரோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான், ராம்தாஸ் அவர்களோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான்.
ஆமா, போட்டி போட்டு வளருவாங்க. சரி.
கட்சி அவர் இப்போ ரெலவெண்டா வைக்கணும், அவரோட பவர் என்னன்னு காட்டணும். இப்ப வந்து நீங்க இப்போ டாக் ஆஃப் the டவுனா அவர் தான் இருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் தான் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ அந்த அந்த கணக்கு கூட்டணி கணக்குல வரக்கூடிய பார்கெனிங்கோட போட்டியை வந்து அவரும் தொடங்கியிருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். இது வந்து என்னதான் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு பர்சனல் ஒரு இஷ்யூ வந்து வெளியே வந்தாலுமே இது அவங்க மேல மோர் பொலிட்டிக்கல் லைட் விழுறதுக்கு தான் வந்து இந்த இடத்துல அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ம்.
அவ்வளவுதான். அதான் பொலிட்டிக்கலி அதான் இம்பாக்ட்.
சரி.
உங்களுக்கு புரியுதா? ஏன் அவங்களுக்குள்ள என்ன வாக்கிய தகராறுன்னு பாக்குறது அளவுக்குலாம் நமக்கு பர்சனலா அவங்க இப்போ இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ள போக நமக்கு தேவையில்லை.
ம். ஓகே.
இதனால களத்துல, அதாவது இந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் நடுவுல என்ன ஒரு பொலிட்டிக்கல் கேம் நடக்குது அப்படின்னா இவருக்கும் பார்கெனிங் பவர் கூடுதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ என்டிஏ யோசிப்பாங்க, அன்புமணி தான் முடிவு எடுக்கிறாரா இல்ல வந்து ராமதாஸ் முடிவு எடுக்கிறாரா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லணுமே, ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். இப்போ அதிமுகக்கு ஒரு ஒரு குஷி என்ன வரும் அப்படின்னா, ஓகே ராம்தாஸ்னா நம்ம ஈஸியா வந்து இந்த பக்கம் கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அவர் தான் முடிவு எடுக்கிறாரு, அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்குன்றதை ப்ரூவ் பண்றாரு இந்த இடத்துல.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ஆமா, நிச்சயமா. ஆமா, ஆமா. ம். ஆமா. நிச்சயமா அத்தாரிட்டி வந்து இப்ப நமக்கு நல்லா திட்ட தெளிவா தெரியுது. அட்லீஸ்ட் ஒரு ஒரு நார்மல் மேனா இருந்து நான் சொல்றேன். அந்த அந்த டயலாக பார்க்கும்போது ராமதாஸ் தான் வச்சிருக்கிறாரு கட்சியை வந்து, ஓகே தன்னோட கண்ட்ரோல்குள்ள வச்சிருக்கிறாரு. தனக்கு ரைட் ஹேண்டா ஒரு பையன் இருக்கிறாரு, லெஃப்ட் ஹேண்டா இன்னொரு ஆளும் வேணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து பையன் வந்து அத்துமீறி போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்படின்றதுனால ரெண்டு பேரும் படைத்தலைவர்களா இருக்கிறது தப்பு இல்லையா? So that checks and balances, அது என்ன சொல்றேன், செக் அண்ட் பேலன்ஸ் ரெண்டுமே இருக்கணும். நான் வந்து அதை வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். அதே மாதிரி வந்து இதனால வந்து கட்சி பலம் பெறும், அதே மாதிரி வந்து கூட்டணி பலமும் வந்து பெருகும். அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி எவ்வளவு சீட்டு வாங்கலாம், அதுக்கும் வந்து நிறைய என்ன சொல்றது, நிறைய நம்பர்ஸ் கேட்கலாம் இல்லையா? சூப்பர்.
இல்ல ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அடிக்கிறாரு.
ஆமா, ஒரு ஒரு நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட பொலிட்டிக்கல் நீங்க ஸ்ட்ராட்டஜிஸை பார்த்து நான் நிறைய இடத்துல வந்து எந்த ரூட் எடுக்கிறாருன்னு அவர் பார்த்தா எந்த பக்கம் காத்து வீசுதோ அந்த பக்கம் ரூட் எடுக்கக்கூடிய ஆள் தான் ராம்தாஸ் அவர்கள். ஆனா அவருக்கு வந்து அந்த அந்த வெற்றியை வந்து இது வரைக்கும் கடந்த கொஞ்சம் திமுக வந்து விசிகா வச்சு விளையாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றியை கனி அவரால் கொடுக்க முடியல. முதல் இடத்தை உறுதி பண்ணி கொடுக்குற இடத்துல அவர் இல்ல. சோ அந்த இடத்துக்கு அவர் போகணும்னு நினைக்கிறாரு.
இல்ல.
இதுதான் இந்த சட்டமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கான உண்மையான களம். சோ அந்த இடத்துல இங்க பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்களோட அம்பிஷன்ஸை வந்து அவர் பூர்த்தி பண்ணியாச்சு பாஜகக்குள்ள. இதுக்குள்ள ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் ஃபார் என்டிஏவும் இருக்கு.
ஆமா. ம்.
நீங்க உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல்ல இதை வச்சு நாங்க உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணோம், உங்களுக்கான கூட்டணியை கொடுத்து இந்த இடத்துல நாங்க வந்து ரொம்ப ஃபைட்டு கொடுத்தோம்.
ம்.
பட் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப அத்தாரிட்டி என் கையில வந்திருக்கு, நான் தான் முடிவெடுக்கணும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இது மூலமா அவர் கொடுக்குறாரு. அது எப்படி ஏன் போன அப்படின்னா ஒரு கேள்வி எழும்பல, இந்த அரசியல் வட்டாரத்துல ஒரு கேள்வி எழும்பல, பாராளுமன்ற தேர்தலில் வந்து அன்புமணி பேச்சை கேட்டுதானே நீங்க என்டிஏக்குள்ள போனீங்கன்னு ஒரு பொலிட்டிக்கல் டாக் இருக்குல்ல டவுன்ல. சோ அதை வந்து அவரு வந்து நல்லிஃபை பண்ணணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும்.
ஆமா.
இல்ல முடிவு எடுக்கிற இடத்துல நான் இருக்கேன், இந்த இடத்துல ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு.
ஆமா. ம். முடிவு ஆமா, எடுக்கிற இடத்துல நான் இருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி நாடாளுமன்ற எலெக்ஷன்ன்றது வந்து அது வந்து நாட்டுக்கான ஒரு எலெக்ஷன்.
ஆமா
இது ஸ்டேட் எலெக்ஷன் போது நாங்க தான் டிசைட் பண்ணுவோம், நான் தான் டிசைட் பண்ணுவேன்.
ஆமா, அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து பிஜேபி கொடுக்குறாரு கிளியரா. So this time you have to negotiate with me, not Anbumani அப்படின்னு. அதே மாதிரி நீங்க எடப்பாடிக்கும் அதுதான் வந்து சொல்றாரு.
ஆமா.
அப்ப எடப்பாடிக்கு வந்து ராம்தாஸ் அவர்களுக்கு என்ன பிடிக்கும்னு எடப்பாடிக்கு தெரியும், உங்களுக்கு புரியுதா?
ரைட்.
சோ அதனால அதே மாதிரி இப்ப பிஜேபி மேட்ச் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அதை வந்து அதை விட ஒரு ஹையர் ஆஃபரை கொடுத்தாகணும். ஸோ இதுதான் பார்கெனிங் பவர் வந்து இப்படிதான் இன்க்ரீஸ் பண்றது உங்களுக்கு களத்துல, உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஸோ இது ஏன்னா இப்போ BJP also badly in need of PMK, ADMK is also badly need of PMK. So அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள, ஏன்னா டிஎம்கே கட் பண்ணிட்டாங்க இல்ல அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்குதான் தேமுதிக அவங்க இது இல்லைன்னு தெரிஞ்சதுனால தேமுதிக அப்ரோச் பண்றாங்க இப்போ அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு.
ஆமா.
ஏன்னா அவரு ஸ்டாலின் வந்து இன்னொரு புது ஃபோர்ஸை உள்ள கொண்டு வந்தார் அப்படின்னா இருக்கிற கட்சிகளையும் வந்து கண்டெயின் பண்ண முடியும்.
ம்.
இந்த பாருங்க, புதுசா ஒரு கூட்டணி சேர்ந்திருக்கு, இன்னொருத்தர் உள்ள வந்திருக்காரு, சோ அவங்களுக்கு சீட்டு பிரிச்சு கொடுக்க போனா இதெல்லாம் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. புதுசா ஒருத்தவங்களை உள்ள விட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஜெயிச்சுக்கிட்டு இருக்க அணினால இவங்களால ரொம்ப நெகோசியேட்டும் பண்ண முடியாது. வெளியே இருந்து புதுசா வரவங்களால கொடுக்கறதான் வாங்கணும். அதே மாதிரி இருக்கிறவங்களையும் வந்து கண்டெயின் பண்ணிடலாம்.
ம். நிச்சயமா கண்டெயின் பண்ணிடலாம். நீங்க சொல்ற அது வந்து அந்த மாதிரி இப்போ ஏன்னா வந்து வன்னியரசு வந்து கிட்டத்தட்ட 25 சீட்டு வரைக்கும் கேட்கறதா சொல்றாங்க. போன வாட்டி 6 சீட்டு கொடுத்து 4 சீட்டு, அதாவது 6 சீட்னா 6 6 6 6 எல்லாருக்குமே 6. யாரு? கம்யூனிஸ்ட் 2 பேருக்கும் 6, விடுதலை சிறுத்தைகளுக்கு 6, 25 சீட்டு வந்து காங்கிரஸ்க்கு கொடுத்தாங்க இல்லையா? இந்த வாட்டி வந்து 25 சீட்டு இவங்களே கேக்குது, விடுதலை சிறுத்தையே கேட்கறாங்க. அப்ப 25 கேட்டா கம்யூனிஸ்டுக்கு எவ்வளவு கொடுக்கும்?
நிச்சயமா.
சரி 25ன்னு கேட்காம சரி ரெட்டை இலக்கத்துக்கே வருவோம். 15 கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. 15 15 15 அப்படின்னா 45, 45 அப்படின்னா இவங்களுக்கு 15 கொடுத்தா அவங்களுக்கு 30 கொடுத்தோன்னா 43 45 + 30 75 மேல போயிடுது. எவ்வளவு பெரிய அது வந்து திமுக ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படின்னு தெரியாது. அதுல நீங்க தேமுதிகவை கொண்டு வர்றதுனால நிச்சயமா ஒரு லாபம் இருக்கு. என்ன அப்படின்னா எல்லாத்தையும் அப்படியே வந்து ரெட்டை இலக்கம்னு சொல்லி 10 10 10 நிறுத்திட்டு தேமுதிகவுக்கும் ஒரு 10 கொடுத்து மொத்தமா 40ஓட முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம். ஏன்னா தேமுதிக உள்ள வர்றதுனால கூட்டணி பலம் இன்க்ரீஸ் ஆகுது, அவங்களையும் அடாப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் நிச்சயமா வந்து ஸ்டாலினால பிளே பண்ண முடியும்.
ஆமா, நான் தான் சொல்றேன்ல, பொலிட்டிக்கல் கிளைமேட் என்ன ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த பிஜேபியில இவரு சொல்லிட்டு இருப்பாங்களா, அவருக்கு ஜாதகம் வந்து முதலமைச்சர் ஜாதகம் கிடையாது, அவரால் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லி எல்லாம் ஒரு விமர்சனத்தை எடுத்து வச்சாங்க. எனக்கு என்னவோ பொலிட்டிக்கல் கிளைமேட் வந்து ஸ்டாலினுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கு. அவர் வந்து காய்களை வந்து அவர் வந்து என்டியூரன்ஸோட நகர்த்துறாரு. ஒரு அதாவது இந்த அரசியல்ல வந்து இந்த ரோஷத்தை ரொம்ப வெளியே காமிக்க கூடாதுங்கிறது, காமிக்காம அரசியல் பண்ணுங்கிறதுல வந்து ஸ்டாலின் ஒரு பக்கவான ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா அவர் பாருங்க, நீங்க அவர் எவ்வளவு தூரம் மற்ற கட்சிகள் விமர்சனம் டென்ஷன் எல்லாம் பண்ணாலும் அவர் வந்து அந்த எழுதி கொடுக்குற இதை எப்பவுமே ஒரே டோன்ல தான் வந்து வாசிச்சுட்டு அப்படியே போறாரே தவிர அது ஒரு ரோஷப்பட்டோ கோவப்பட்டோ
நல்ல பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாருன்றதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
விசிகாவை தூக்கி ஆமா
ஸோ அதனால வந்து பயப்பட்டாரா பேசுறதுக்கு பயப்பட்டாலும் எங்கேயுமே வந்து அவர் வந்து தடுமாறுற மாதிரி தெரியல.
ஆமா இல்ல அதான் அவர் எடுக்கக்கூடிய
சில சமயத்துல அவர் பேசுறதுக்கு ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேச வராது, அதனால வந்து துண்டிச்சுக்கிட்டு வச்சு பேசுவாங்க. அதனால தவறு இல்லையே, தவறே கிடையாது. சில பேருக்கு எல்லாருக்கும் எல்லா கேரக்டர்ஸும் வராது இல்லையா? பட் இன்னைக்கு கூட்டணி அப்படியே ஒரு இன்டாக்டா வச்சிருக்கிறாரு. கூட்டணி விசிகா எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க வந்து விட்டு வெளியே போகல. கம்யூனிஸ்ட் 2 கம்யூனிஸ்டும் பேசாம தானே இருக்கிறாங்க இல்லையா? அப்படி ஒரு இன்டாக்டா பர்ஃபெக்டா அவங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணி ஸ்டாலின் பை இட்செல்ஃப். என்னை பொறுத்த வரைக்கும் that is the biggest quality. Kalaignar கூட ஏதாவது ஒன்று பேசி ஏதாவது ஒன்று டப்புன்னு ஒரு வாய் விட்டு அது வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கு நிறைய வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. விஜயகாந்த் அவரால் கொண்டு வர உள்ள முடியலையே. 2016 எலெக்ஷன்ல விஜயகாந்த் உள்ள வந்திருந்தாருன்னா மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. இன்னைக்கு ஒருவேளை விஜயகாந்தும் உயிரோட இருந்திருக்கலாம், ஜெயலலிதா அம்மையாரும் வந்து கொடநாடு போயிட்டு அவங்களும் உயிரோட இருந்திருக்கலாம். நான் அதனால there are many ifs and buts, but சொல்றேன் நான் இல்லையா,
நிச்சயமா நான் தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து முதல்ல நம்ம வந்து ஜெயலலிதா அவர்கள் காலமானது அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜா போய் முடிஞ்சது. நான் அது வந்து ஒரு காலத்தால் நடந்த ஒரு விஷயம்னாலும் பொலிட்டிக்கலி அது வந்து திமுகவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்.
பெரிய அட்வான்டேஜ்.
அதுல இருந்து எப்படின்னா அவர் அடுத்த எடுத்த பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்னன்னா, கருணாநிதி அவர்கள் மாதிரி ஸ்டேட்ல எடப்பாடி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் பெரிய தலைவர்களா மதிக்காம அவர் மோடி அவர்களை முன்னிறுத்தி அரசியல் பண்ணது ரெண்டாவது பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஏன்னா அதுலயே அவரோட இமேஜ் வந்து இன்னும் பெருசாயிருச்சு.
ஆமா, பெரிய, ஆமா
அதனாலதான் அவர் இந்தியா கூட்டணியில பெரிய தலைமை தாங்குற அளவுக்கு, அதை வந்து ஒன்றிணைக்கிற அளவுக்கு, டாக்ஸ் போற அளவுக்கு எல்லாம் அவர் ஒரு பெரிய இமேஜுக்கு உயர்ந்ததே வந்து மோடியை வந்து எதிரியா முன்னிறுத்தினாலதான். அது பிறகு என்ன பண்றாரு அவர் வந்து மாற்றுக் கட்சியில ஊழல்வாதிகளா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கசக்கி போட்ட குப்பைனாலும் பரவாயில்ல, யாருனாலும் உள்ள சேரு, எல்லாத்தையும் உள்ள கொண்டு வா, யார் உள்ள வந்தாலும் நோ சொல்லாத, எல்லாரையும் உள்ள கொண்டு வா, எத்தனை 10 கட்சியா 18 கட்சியா 20 கட்சியா ஏதாவது கொடுத்து அகாமடேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி உள்ள தூக்கி போடுறாரு பாருங்க.
கரெக்ட். ம்
அவங்க நீங்க மொத்தமா இருக்கிற அமைப்பு அரசியல் கட்சிகள்லாம் நீங்க என்னீங்கன்னா 30க்கு மேல வரும் பேருள்ள அமைப்புகளே.
ஆமா, ரைட். ம்
அது போக அவ்வளவு சங்கங்கள் அந்த மாதிரி இருக்கும், புரியுதா?
ம் கரெக்ட்,
சோ இந்த மாதிரி அவர் வந்து அதே மாதிரி சீமான் அவர்களோட வருகை அவருக்கு வந்து ஒரு போலரைசேஷன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
நிச்சயமா.
உங்களுக்கு புரியுதா? ஒரு மொழி ரீதியான ஒரு போலரைசேஷன் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. சோ இந்த மாதிரி பல விதமா அவருக்கு பொலிட்டிக்கலி ஃபேவரபிள் விஷயங்கள் கிரவுண்ட்ல நடந்துகிட்டே இருக்கு.
இவரோட கண்டிஷன்ஸ் இப்ப ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் தான்.
ஆமா
அது திமுக என்னைய பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு ரிவால்விங் சேரா தான் இருக்கணும் பாலிடிக்ஸ்ன்றது.
ஆமா.
அப்பதான் மக்களுக்கு உண்டான வளர்ச்சி திட்டங்கள் ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் மேல போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்த வாட்டி நம்ம எப்படி ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுன்னு ஒருத்தன் வந்து அடுத்த ஆட்சி வரவன் வந்து கடுமையா உழைச்சி மக்களுக்காக நல்லது பண்ணுவாங்க. பட் அதுக்கு அடுத்து வரவன் இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிவால்விங்கா இருந்தாதான் வந்து குரோத்துக்கான ஒரு பாலிடிக்ஸ்ன்றது என்னோட மைண்ட்ல எப்பவுமே இருக்கிறது. பார்ப்போம் இந்த கூட்டணி கணக்குகள் ரைட் now பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி வரப்போகுதுன்றதை வந்து இன்னும் கொஞ்ச நாள் தெரிஞ்சிடதான் போகுது. ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு நம்மளோட பேச்சு. Last and final thoughts, anything before we close?
கொஞ்ச நாள் விசிகா சீசனா இருந்தது, இப்ப அடுத்தது வந்து நம்ம ராமதாஸ் அவர்கள் சீசன் Episode எப்படி போகுதுன்னு பொறுத்து வந்து
Correct. போதும் போதும் விசிகா, கொஞ்ச நேரம் ஓரமா இருங்க, நாங்களும் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு இன்சிடென்ட். பார்ப்போம் எப்படி போக போகுதுன்னு. நன்றி அருண், இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.
வாழ்க வளமுடன்.